அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். உலக புகழ் பெற்ற நடிகர்களில் ஒருவர் ஜாக்கி சான். ஆக்ஷன் சினிமா உலகில் மிகப்பெரிய செல்வாக்கை பெற்றவர். சினிமாவிற்கு தனது உயிரையே பணயம் வைத்து நடித்துள்ளார். Karate Kid, Rush Hour, Drunken Master, Police Story ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து என பல ஹிட் திரைப்படங்களை கொடுத்துள்ளார். அடுத்ததாக ஜாக்கி சான் நடிப்பில் கராட்டே கிட் இரண்டு வெளிவரவுள்ளது. இப்படத்தை திரையில் காண ரசிகர்கள் அனைவரும் ஆவலுடன் காத்துக்கொண்டு இருக்கிறார்கள். இந்த நிலையில் நடிகர் ஜாக்கி சான் தன்னுடைய மூவாயிரத்து நானூறு கோடி மதிப்பிலான சொத்தை ஏழை மக்களின் படிப்புக்காகவும் இயற்கை பேரிடர்களுக்கும் ஜாக்கி சான் சேரிட்டேபிள் ஃபவுண்டேஷன் மூலம் நன்கொடையாக கொடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: நான் சிறுவயதில் ஏழ்மையில் தவித்து இருக்கிறேன். அவர்களுடைய கஷ்டம் எனக்கு நன்றாக தெரியும். உதவி செய்யும் போது அவர்கள் படும் சந்தோஷம் என்னையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்துகிறது என கூறியுள்ளார். இந்த தகவல் வெளிவந்த நிலையில் ரசிகர்கள் பலரும் ஜாக்கி சான் அவர்களை பாராட்டி வருகிறார்கள். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.